கொச்சியை தேடி ஓடி வந்துட்டு இருக்கோம். கொச்சி தேடி ஓடி வந்துட்டு இருக்கும்போது நைட்டு எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சு ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு படுக்கையில் எல்லோரும் ஆயாச்சு. ஒரு ஒரு பையன் ஸ்டீரிங்கிலேருந்து ஓட்டிட்டு வரான், மீதி எல்லாரும் தூங்குது. இப்போ நைட்டு ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை இருக்கும் அந்த நேரம். அண்ணான்னு ஒரு சத்தம். நான் கண் முழிச்சு பார்த்தா ஃபுல்லாக கடல் காற்று ஒன்றுமே காணாது. போட்டு தாறு நிலைமையில் ஆயாச்சு. இன்ஜின் ரூமுக்குள்ள பார்த்தா இன்ஜின் ஆ பாதி அளவில் தண்ணி அடி அடிச்சு கடல் முத கடல்லேன்னு தண்ணி ஏறியாச்சு. அந்த கடலுக்கு தன்மை எப்படின்னா இப்படி இப்படி சுற்றும் காற்று. இப்படி சுற்றும் போது அந்த சுழலில் போட்டு உள்ளே போகும். இப்படி பார்க்கணும் கடலை. இப்படி பார்த்தா தான் கடல் மேலே தெரியும், போட்டு கீழே கிடக்கும். அந்த நேரம் திரும்பவும் நம்ம அதை அந்த சுழத்து இது மேலே கொண்டு வரும். அப்படி இப்படி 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 நிறைய நேரம் அப்படியெல்லாம் இதெல்லாத்தையும் பண்ணி அப்போ மனசுக்குள்ள ஒரு எல்லாருக்கும் என்ன தோணுமோ அதே பயம் அது தோணியாச்சு, இறந்தாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி அப்படி பார்த்தா அப்படி அப்படி ஒரு பார்க்க நினச்சி பார்க்கும் போல கொடூரமாட்டி இப்போவும் இருக்குது அந்த அந்த நேரம் உள்ள சீனு.